ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த லைவ்ல வந்துட்டு காலையில் நடந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக வருது. அதாவது டாஸ்க் 2 செமையாக இருந்துச்சு. இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு கையில் ஒரு அமிர்தம் மாதிரி ஒரு விஷயம் கிடைக்குது. என்னென்னா அந்த டாஸ்கில் அந்த கார்டு எலிமினேட்டர் கார்டு கிடைக்குது. குதிக்கிறாங்க Raveena. ஆடாட்டா எனக்கா கிடச்சிருச்சு, இப்போ பாரு என்ன பண்ணுறேன்னு. உடனே இந்த Raveena டீம், Raveena எந்த டீமில் இருந்தாங்களோ அவங்க மொதல் எந்த டீமும் கிடையாது, சரிங்களா? பக்கா கேம் ஸ்பாய்லர். அவங்கெல்லாம் வந்துட்டு அதாவது விஷ்ணு, நம்ம மணி, அப்புறம் தினேஷ் எல்லாருமே செம்மையாக ஹாப்பி ஆகிட்டாங்க. எப்படியும் இந்த பொண்ணு வந்துட்டு நேற்று யார் இவங்களை வச்சு செஞ்சாங்களோ அவங்கள தான் வச்சு செய்ய போகிறாங்க. நம்மளும் அப்படியே திங்க் பண்ணோம். ஏன்னா நேற்று வந்து Raveena வை ஃபஸ்ட்டே தூக்குனது இந்த மாயா அண்டு Poornima. அப்போ கண்டிப்பாக அவங்கள தான் தூக்க போகிறாங்கன்னு நினச்சோம். இவங்களுக்கு அந்த கார்டு கிடைச்ச உடனே இந்த புள்ளிகாங்கில் இருக்கிற Vichithra வை தவிர மீதி எல்லாரோட ஃபேஸு காலி. நம்மளை யாரோ ஒருத்தவங்க தூக்க தான் போகிறாங்கன்னு இந்த பக்கம் எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க. இந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஆனால் ஒரு வாட்டி முன்னாடி வந்து எல்லாரும் மூஞ்ச பார்த்துக்குவான்னாங்க. அப்போ இன்னும் அவங்களுக்கு பீதி ஆகிப்போச்சு. ரைட்டு, நம்மளை தான் வந்து வச்சு செய்ய போகிறாங்க. கேள்வி கேட்குறாங்க, ஆமாம் நேற்று என்னை யார் வந்துட்டு வெளியே அனுப்புடுது அப்படின்னும் போது மாயா Poornima அவங்க கையை தூக்குறாங்க. நல்லா எல்லாத்தையும் கேட்டு கடைசியில் நான் விஷ்ணுவை வந்து வெளியே அனுப்புறேன்ட்டாங்க. என்ன நடக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏமா இவ்வளோ தூரம் கேள்வி கேட்டு நேற்று வந்து உன்னை எலிமினேட் பண்ணது அவங்க, அந்த டீமு தான் உங்களை வந்து அவ்வளோ வச்சு செஞ்சாங்க. கடைசியில் இந்த மாதிரி பண்ணிட்டியம்மான்னு. அதுலேயும் யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு, அதாவது இந்த புள்ளி கேங்கில் இருக்கிற மாயா இல்லை Poornima இல்லை Nixon, இந்த 3 பேரில் யாரையாவது ஒருத்தவங்க வந்து எலிமினேட் பண்ணியிருக்கலாம். இல்லை Vichithra வை கூட, Vichithra பண்ண வேண்டாம், ஏன்னா Vichithra வந்து எதுவும் பாதகமும் பண்ணல. அவங்கள விட்டுட்டு இந்த 3 பேரில் ஒருத்தங்களை இவங்க கரெக்டாக நியாயமாக பண்ணியிருந்தாங்கன்னா செம மாதம் இருந்திருக்கும். இந்த கேம் அப்படி தலைகீழாக மாறி இருக்கும். அந்த ஒரு விஷயம் முதல் கோணல் முற்றிலும் கோணல்ன்ற மாதிரி வந்துட்டு இந்த Raveena போன ஒரு வேலையால் இந்த கேமும் பயங்கர ஸ்பாயில் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணியை தூக்குனாங்க. அதுக்கப்புறம் நிக்சனுக்கு ஒரு ரெட் கார்டு கிடச்சிது, Raveena தூக்கிட்டாப்புல, பிரச்சனை முடிஞ்சுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆடு போயிட்டு, அதாவது ஆடு மாட்டினாவே வெட்டுவாங்க. ஆடு கையில் கசாப்பு அந்த வெட்டுற அந்த அருவாளை திருப்பி அந்த பாய்க்காரில் குத்தா என்ன பண்ணுவார் அவர், வச்சு செய்வார். ஆனால் இது என்னடா புதுசாக இருக்குது, ஆடே வந்துட்டு தண்ணியும் மேலே ஊற்றிக்கிட்டு கையில் அந்த அருவாவே எடுத்து வந்து கையில் கொடுக்குது, இதுக்கு மேலே எப்படி வெட்டாமல் இருக்கும் போட்டு ஒரே வெட்டு. ஆட போங்க. அதனால தான் அன்றைக்கி கமல்ஹாசன் அன்றைக்கே சொல்லிட்டார், நீங்கள் வந்துட்டு ஒரு கேம் ஸ்பாய்லர் அப்படின்னு. இந்த பொண்ணு மட்டும் கொஞ்சம் சுதாரித்து விளையாண்டுருந்ததுன்னா அவங்களோட கேமு கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். இன்றைக்கி இந்த புள்ளி கேங்கு இவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஏன் பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டின்னு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அதில் வந்து நம்ம vijay varma ஒரு விஷ விதையை வந்துட்டு அங்கே வந்து நட்டு வச்சாப்புல. என்ன விதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷ்ணு வந்துட்டு மணியை யூஸ் பண்ணிட்டார், அங்கே வந்து மணி வந்து முட்டாளாக்கப்பட்டார் அப்படி ஒரு விஷயத்த சொல்லும்போது மணி வந்து விஜயவர்மாவை போட்டு வெளு வெளு வெளுத்தாப்புல வச்சு செஞ்சாப்புல. அப்பயே அந்த மூஞ்சி வந்து கருகி போச்சு. பட் இருந்தாலும் இந்த அம்மாவுக்கு தோண ஆரம்பிச்சிச்சு, ரைட்டு அப்போ விஷ்ணுவால தான் இந்த மணியோட கேமு போச்சு, அப்போ நம்ம மணியை காப்பாற்றுறதுக்கு விஷ்ணுவை தூக்கணும்னு. என்னையா இது சுத்த பைத்தியக்காரத்தனமாக இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு கிளியராக தெரியுது இந்த அம்மா வந்து பிளான் பண்ணி விஷ்ணுவை தூக்கியிருக்கு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். தானும் கட்டு பெருங்கட்டு, இதில் வேற வந்து இந்த கேம் முடிஞ்சதுக்கப்புறமா என்னை ஏன் ஆடவே விட மாட்டேங்களா? இந்த மாதிரி கேனத்தனமாக விளாண்டா எல்லாரும் ஆடாதான் விட மாட்டாங்க, உங்களை வச்சு தான் செய்வாங்க அப்படி தான் நம்மளோட கருத்து. ஆனால் அவங்க எனக்கு வந்துட்டு யாராவது ஒருத்தங்க கண்டிப்பாக வருத்தப்பட்டே ஆகணும். நேற்று புள்ளி கேங் வருத்தப்பட்டாங்க, இன்றைக்கி இந்த கேங்கில் இருக்கிறவங்க வருத்தப்படுங்கன்ற மாதிரி அவங்க என்னத்தான் சொல்கிறது. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.